உடனடி வேலைவாய்ப்பு, ஆட்கள் தேவை. Chennai Vallam SIPCOT இல் புதிதாக திறக்கப்பட்டுள்ள பிரபல எலக்ட்ரானிக் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் பணிபுரிய கீழ்கண்ட தகுதிகளுடன் பெண் பணியாளர்கள் தேவை. சம்பளம் 16,195 ரூபாய். கல்வி தகுதி குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு பாஸ், 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, Diploma, Any Degree Pass Fail. வயது 19 முதல் 32 வரை. ஒன்லி ஜெனரல் ஷிஃப்ட் வழங்கப்படும். தங்கி பணிபுரிபவர்களுக்கு தங்கும் வசதி செய்து தரப்படும். Sriperumbudur, Sunguvarchatram, Oragadam, Padappai, Walajabad போன்ற ஊர்களுக்கு பேருந்து வசதி உள்ளது. மேலும் விவரம் தேவையெனில் தொடர்பு கொள்ளவும். பார்த்திபன் 7338990145. Shilpha 8904248935. Ashwini 8904248939. Sofiya 8925278718.